அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச TNPSC Group 2 சம்மந்தமாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்டேட் வந்த டேட் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 13. இந்த வீடியோ அப்லோட் ஆகிருக்க இதே நாளில் தான் அந்த அப்டேட் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, Combined Civil Services Examination 2 interview post and non interview post Group 2 and 2A services certificate verification. So certificate verification அப்படின்னா எல்லாத்துக்கும் கிடையாது. யாரெல்லாம் வந்து சரியாக சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணலையோ, யாரெல்லாம் சர்டிஃபிகேட் வந்து ஒரு சில சர்டிஃபிகேட்டை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்களோ, ஸோ அவங்கெல்லாம் வந்து அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? அது என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் வாட்ஸ் நியூ அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு கீழே இது வந்து ரோலிங் ஆகிட்டு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜ் போவோம். அடுத்த பேஜ் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து Group 2 அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் இந்த இடத்துல மெமோ அப்படின்னு இருக்குது பாருங்கள். 13/1/2024 download document re upload memo அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா, அதாவது இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்டர் your register number அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் என்ட்ரு பண்ணுறதுக்கான ஒரு பாக்ஸு, அதுக்கப்புறம் சப்மிட் பட்டன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒன்லி டைப் நம்பர் அந்த மாதிரியோ அல்லது வேறு ஏதாவது எரர் வந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள். அடுத்து வந்து சப்போஸ் உங்களுக்கு ஒரு மெமோ டவுன்லோட் ஆகிருக்கு அல்லது இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுதுன்னா நீங்கள் சரியாக டாக்குமெண்ட்டு முன்னாடி வந்து அப்லோட் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்படி அப்லோட் சரியாக பண்ணாமல் இருந்திருந்தீங்க அல்லது உங்களோட சர்டிஃபிகேட்டில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அவங்க எதுவும் கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் 27/1/2024, ஜனவரி 27, 2024 இரவு 11:59க்குள்ளே நீங்கள் சரியான டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அப்லோட் பண்ண தவறக்கூடாது. அப்படி அப்லோட் பண்ண தவறுனீங்க அப்படின்னா இன்னொரு வாய்ப்பு கிடைக்காது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இங்கே கீழே பாருங்கள், the following document certificate are required to be scanned and uploaded அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் வந்து பார்த்துக்குங்க. அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க என்னென்ன டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் ரீ அப்லோட் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. சார் நான் வந்து எனக்கு இன்ட்ரி போஸ்ட்டில் ஓடியில் வந்திருக்கு, எனக்கு நான் இன்ட்ரி போஸ்ட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. பட் நம்பர் போடும்போது டைப் ஒன்லி நம்பர்ஸ் அப்படின்னு வந்தாலோ வேறு ஏதாவது எரர் வந்தாலோ நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? பட் உங்களுக்கு மெமோ ஷோ ஆயிடுச்சுன்னா நீங்கள் சில டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணுன்ற விஷயத்த இங்கே சொல்லியிருப்பாங்க கீழே. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது தமிழ் வழி சான்றோ அல்லது ஸ்பெஷல் கேட்டகரி சம்மந்தமான விஷயங்களோ அல்லது என்ஓசி சம்மந்தமான விஷயங்களோ அப்லோட் பண்ணாமல் விட்டுருந்தீங்க, ஏதாவது தவறுதலாக இருந்துச்சுன்னா அவங்க கண்டுபிடிச்சி சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் ரீ அப்லோட் பண்ணுங்கன்ட்டு. புரியுதுங்களா? அப்லோட் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வரும். அவ்வளோதான், இதுதான் விஷயம். எல்லாருக்கும் வராது. சரியாக அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வராது. ஓகேங்களா? Thank you.